பெரிய பராக்கிரமசாமியார்.
ஆஹா, ஏதோ நடக்க போகுது, என்ன நடக்க போகுது தெரியல.
என்னையா பஸ்கி எடுக்கிறாரு?
ஆத்தாடி
என்ன எவ்வளவு கஷ்டப்பட்டு தூக்குறாரு?
சங்கு. ஆமா, சங்கி மங்கி அடங்கோ.
ஏப்பா யார் இவரு?
ஜிம் ஜிம்முக்கு அதீங்களா?
எது
ஆ அம்மா தனக் சலக் மலக். இது ஒரு எக்ஸசைஸ் யோகாசனம். இப்படி தான் காலையில இருந்தா காலையில வெளியே நல்லா போகும்.
இங்க வாப்பா, இதை கொடுத்து அண்டை கூடாட்டே.
இப்படி போனா
டேய் தூக்கு இருக்கிறா.
முந்நூறுரூவாய்க்கு என்ன நடி போடுறான் பாருங்க.
நானாலும் முந்நூறுவாய்க்கு வந்தேன் உண்ட.
எந்திரியா,
நீ ஒரு டீக்கு வடைக்கு தானே வந்த.
இழுத்து தூக்குற சாமி.
என்ன எங்கே ஏறுற சாமி?
இங்க வாயா. இங்க ரொம்ப பராக்கிரமசாலியா இருப்பார் போல தெரியுது, ரொம்ப பலசாலியா இருப்பார் போல தெரியுது, ரொம்ப திடகாத்திரமான இருப்பார் போல தெரியுது.
அங்க சாமிகிட்ட போங்க. ஆமா ஆமா, ஆத்தாடி.
அடையப்பா, பதினாறாயிரம் யானைகள் பலம் கொண்டு பீமன் மாலை இருக்கிறாரு.
ஆமா, இவர் எத்தனை தட்டி ஃப்ராட் வர்றாரு பாருங்க நேரத்துல.
அது மாதிரி கதையெல்லாம் வச்சிருக்கிறாரு.
இப்படியா சொல்றது இவரு?
மாபெரும் வீரனை கண்டேன் இந்த உலகத்திலேயே ஈரேழு பதினாலு லோகம் பார்க்காத ஒரு மாவீரன் என்றான்.
ஆமா ஆமா. ஆ சரி.
உண்மையிலே இவர்தாயா?
ஆமா சங் நீங்களா நீங்களே மிரள்றீங்க, உங்களே மிரட்டுறேன்னு பாத்துக்குங்க.
உங்களே பயவர். இவன் வீரன் இல்லடா. இந்த சத்தியவதி நடத்துற நாடகத்துல எம்மே உயிரை பிடிக்கும் போது கிண்ணற இருக்குங்கிற வர்றாங்க இல்ல, அந்த மாதிரி இல்லடா இருக்க நீ.
விண்டலமும் மண்டலமும்
நீ ஓட்ட சத்தத்துல ஏன் கதி கிடங்குது? ஏ யார் ஏன் நீ?
இல்லைங்க சாமி. என்ன ஆத்தாடி ப்ரெஷர் மறந்து மறந்துட்டேன் போல.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சிடும்.
ஆமா, நான் வாசிக்க ரெடி தப்பு.
இல்ல கொஞ்ச நேரத்தில் இந்த இந்த சீன் முடிஞ்சுன்னு சொல்ல வந்தேன்.
யாருங்க?
ஆ நாங்கள் இறங்கி போகிற மரியாதையா? நீங்கள் தான் இந்த லூசை கட்டிட்டு ஆளுங்க.
சோனையா
ஆமா.
போயிருங்க போயிருங்க போயிருங்க
வாடா சோனை, சோனை இல்லைன்னா அங்கே போயிடும்.
போயிருங்க போயிரும்.
சரி, என்றாவது ஒரு நாள் போவது தானே.
போங்கப்பா, போயிருங்க.
ஏய் யாரு சொல்ற? இங்க வாங்க. யாரு சொல்ற பணிய?
ஒரு அளவுக்கு தான் பொறுமையா இருப்பேன்.
என்னைய அவரே
லட்சம் பொச்சுண்டு
ஏய் போச்சுடா, நீ என்ன சொல்ற?
லட்சு எதுக்கே ஒண்ணு போக சொல்றேன்? சரி, இந்த இடத்துல யார் அப்படின்றத எவர்?
என்ன போல நீ போலையா போலையா ஒழுங்கா போயிரு.
சித்தி எடுத்துட்டு போகணும், சித்தி எடுத்துட்டு போகணும் பாக்குறேன்.
சரி, விதி அப்படித்தான்.
மரியாதை இருக்க மண்டபம் பொழந்துடுவேன்.
ஐயோ ஐயோ அப்பா.
மரியாதை இருந்துக்க.
ஏய் கமுட்டி பண்ற
இனி அது ஒண்ணுதான் குறை.
எனக்கு என்ன, யாரா இருக்கட்டும்.
ஒரு மரியாதை என்பது எப்படி இங்கே? ஏன்னா மரியாதை என்பது கொடுத்து வாங்கணும், தானா பெறக்கூடாது.
போயாட்டே போயிரு, மரியாதையா போயிரு.
வாடாங்க வாடாங்க.
போயிட்டாங்க.
இது வரைக்கும் நீ யாரை சொன்ன?
லட்சு லட்சு
பரவாயில்லையா? உண்மையிலேயே உன்னை நான் ஒரு பேச்சை பேசக்கூடிய பேச்சுக்கு ஒரு மரியாதை கொடுத்து நான் இது பண்ணி சொல்லும்போது உண்மையிலேயே உன்னை என்னடா இங்க வாய்ந்து கூப்பிடுறதுக்கு அங்கிட்டு போய் மல்லாக்க கொடுக்குறீங்க? வாடா இங்க. என்னடா தெரியுது? எங்கடா முகத்தை காணா? சீ, எதையோ காட்டிக்கிட்டு இருக்கியா? எந்திரா டேய். வாடா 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 வாடா.
எங்க இருக்கீங்க?
இங்க இருக்கேன். இதை பார்க்காதடா டேய். எதடா பார்த்துக்கிட்டு இருக்க? எங்க இருக்கீங்கன்னு முகத்தை பாரியா, மேல பார்க்கறது கீழே பார்த்துக்கிட்டு
மேலதான் பார்த்தேன்.
பார்த்து பார்த்து பார்த்து. ஆ, யார் யா நீ?
நீங்க யார்?
டேய், ஒரு அளவோட இருக்கணும். ரொம்ப அளவுக்கு மீறின பார்த்துக்க. சரி இருக்கட்டும்.
நீங்க யாரு கண்டுபிடிச்சிட்டேன். நீங்க யாரு நான் சொல்றேன்.
அப்புறம் ஏன்டா தெரிஞ்சுக்கிட்டு என்ன கேட்கிற நீ?
நீங்க யாருன்னு சொல்லவா?
யார் யா சொல்லியா பார்க்கலாம்.
நீங்க நம்ம சதீஷ் ஹோட்டல்ல வேலை பார்க்குற ஆளு தானே?
உட தரித்திரம் முடிச்ச மூதேவி தின்னு மாடு. யாரை போய் என்ன கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க? ஏன்னா ஒரு உருவத்தை பார்த்தவனே ஒரு தோற்றத்தை பார்த்தவன் மருந்தனை கண்டுபிடிக்க முடியலையா?
இந்த குழம்பு கண்டி கொண்டு இருக்கிய.
குழம்பு குறை வாயில் விட்டு கிண்டுனாங்க. இது குழம்பு கரண்டி அது?
அப்புறம்
இது யாழ் மகதியாழ் இசைக்கு மாமுனிவன்.
பாதியார் யார்?
ஆமையா, நான் யார் தெரியுமா? நாரத மகரிஷி என்பார்கள் இல்லை.
புழுங்கரிசி கேள்விப்பட்டிருக்கேன், பச்சரிசி கேள்விப்பட்டிருக்கேன், ராம்ராஜ் அரிசி கேள்விப்பட்டிருக்கேன்.
எது ராமதாஸ் அரிசியா? செய்யாமங்கலத்தில் இருக்க ராமதாஸ் அரிசி.
ராம்ராஜ் அரிசி.
திங்கிற அரிசி இல்லடா, மக ரிஷி என்னால் ரிஷி என்றால் முனிவர்னு அர்த்தம்.
முனிவர் எங்க இருந்து வாரீர்?
அப்புறம் முனி முனிவர் இல்லாம அடி வேறு. ஏன்டா வெண்ணாய் பியத்தின மாதிரி கத்திக்கிட்டே இருக்க? பேச ஒழுங்கா பேச்சியா போய் முதல்ல உன் இடமே சரியில்லை. கேட்கிற கேள்விகளுக்கு முறையா தகுதியா நான் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கல, அப்புறம் எதுக்கு நாய் குலைச்ச மாதிரி குலைச்சிட்டே இருக்க?
ம், எங்க இருந்து வாரீர்?
இன்னும் ருன்னு போகுதே வண்டி, பின்னால போகுதே. அடியேன் மேலூர்ல வருகிறேன்.
மேலிருந்து இங்க ஆற புடிச்சு ஊர்ல போடணும் வந்தீர்.
ஊருக்கு கூட்டி போறியா? உலகமெல்லாம் என்னை பார்த்தா ஊருக்கு கூட்டி போகணும்.
ஓ,
உலகமெல்லாம் சுட்டு வாலிபன்.
உலக சுத்த வாலிபான்றீங்க, கிழட்டு போய் மாதிரி இருக்கிய.
ஆ, யாரை பார்த்து என்ன வேண்டா என்னை பார்த்தா கழுட்டு போய் மாதிரி தெரியுதா? பேயாட்டி பிள்ளை பத்து உள்ள மாதிரி இருந்துக்கிட்டு ஏன்டா என்னைய பார்த்து கழுட்டு போய் மாதிரி தெரியுதா? நரை திரை பிணி மூப்பு சாக்காடு என்ற பஞ்ச நிலைகளும் கடந்தவன் நான்.
சாப்பாடு இல்லாதனால வந்தீங்களாக்க?
டேய், சாப்பாடு இல்ல, சாக்காடு என்றால் சாவு. நரையினா நரைக்காது, திரை என்றால் கண் மங்காது, பிணி என்றால் நோய் வராது, மூப்பு என்றால் கழட்டுப்புற வராது, சாக்காடு என்ற சாவும் என்னை நெருங்காது.
ஆ சரி. ஓ ஆ
இப்படி பஞ்ச நிலைகள் கடந்து வந்த என்னிலும் என்று பதினாறு உண்மையா? அது போல மார்க்கெட்டிங்கனை போல.
சரி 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 சரி. கல்யாணம் ஆயிருச்சா?
எனக்கா? இல்லை, நான் பிரம்மச்சாரி.
என்ன சொல்றீங்க?
பிரம்மச்சாரிடா.
ஏன் ஆகல?
என்ன இழுவையில போய்கிட்டே இருக்க? ஏன் பிரம்மச்சாரி கேட்கிறீங்களா?
ஆ
எனக்கு நான் ஆரம்பத்தில் சொன்னிய மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை என்று சொல்லக்கூடிய மூன்று வித ஆசை அறவே வெறுத்தவன்.
ஆ ஆ ஆ மூணு இல்ல,
மூன்று வித ஆசை அறவே வெறுத்தவன்.
வெறுத்தையெல்லாம் பிடிச்சி குறை குறைன்னு அறுத்தைங்களா?
ஒட்டார்த்து வாயில வச்சாங்க.
ஊரட்ட குப்பை சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் எதுல உங்களுக்கு நடுவிட்டு போட்டு அறுத்தாங்க?
இப்போ நீங்க தானே சொன்னீங்க மூணு முடிச்சு ஆறு.
மூன்று வித ஆசையில அறவே வெறுத்தவன் அப்படின்னா மனசுல இருந்து அந்த ஆசையை நீக்கிட்டேன்னு அர்த்தம்.
இந்த பக்கத்துல இருக்கு ராமேஸ்வரம், தீத்தாடி பார்க்க வேண்டியதானே.
ஆ தீத்தா ஏன் எங்க ஊர் பக்கத்துல இருக்க அளவு தீத்தா, அதை காட்டுமே வேணும் தீத்தா, ராக்காயி தீத்தா, அங்கேயே ஆடிட்டு போறான்.
அன்னைங்கன்னா பொம்பு.
அந்த தீத்த மாடுறத நோத்தம் முடிச்சவனே, ஆசைகளை அப்பாற்பட்டவன் ஒதுக்கி விட்டவன் நடந்து அனு அனுபவிச்சு முடிச்சாச்சியா நாங்கள்லாம்.
சரி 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 சரி. எதனால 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 எதனால
உங்க இம்சையெல்லாம் தாங்க முடியாதுன்னு தான்டா. உங்களை பல ஆளும் சந்திச்சு அந்த இம்சையில படணுமே அப்படின்றக்காகத்தே எந்த வித ஆசை வேலை வேணாம் அப்படின்ட்டு அறவே வெறுத்தாச்சு.
பிடிக்கல.
ஆமா ஆமா ஆமா, பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல.
லேசா பெட்ரோல் பழக்கத்தில் லேசா பெட்ரோல் வாங்கி ஊற்றி விட்டு பார்க்க வேண்டியதானே.
பத்த வச்சு விட்டு போ, பத்த வச்சு விட்டு போன ஏறிட்டு தொலையிட்டு பெட்ரோல் ஊத்து ஊத்துறானே, உங்க நடுவில் விட்டு ஊத்துறான்
சரி சரி.
பெட்ரோலை பண்ணு பிடிக்கல உனக்கு. அதே தம்பி பிடிக்கல அது இல்லடா, அந்த எண்ணமே எனக்கு கிடையாது, அந்த நோக்கம் இல்லை.
ஆ இல்லை லேசா கூட இல்லை.
ஏ ஏன் கிளப்பி விட்டு பார்க்குறியா?
இல்லை எதனால இல்லை உங்களுக்கு?
ம் அந்த ஆசையில வெறுத்துட்டேன்றான்றே, அப்புறம் திருப்பி எதனால இல்லைன்னா
சுத்தமா இல்லை.
அழுக்காவா இருக்க அப்புறம் சுத்தமா இல்லாம
ஏன்
நாரப்பயல் சொல்லிய விஷயத்துக்கு ஐயா.
திருச்செந்தூர் போய் நித்தாடி பார்த்தீங்களா?
இது
கிளவி கூட அமையலையா?
கேட்ட கிளவி விட அமையலாவா? யாரும் என்ன கேட்கிறியாடா? ஏடா நீ என்ன ஏற்பாடு விட போறியா அப்பனா?
எங்க ஊர்ல ராணி கிழவி இருக்கு,
அது ராணியா கிழவியா? ராணினா கொஞ்சம் இளமையா இருப்பாங்க, நீ ராணியை போய் கிழவின்ற?
பேரே ராணி தான்.
கிழவிதான் ராணி.
ராணின்றாங்க கூணிக்கிட்டு திரும்பி
அது ராமாயண குனியா? இல்ல ராமாயண குடியாடா?
ராமாயிட்ட போனேன்.
யார்கிட்ட போன?
ராமாயிட்ட
ராமாயிட்ட நீ போனியா? கோவிந்தா. சரி, ராமாயண என்ன சொன்னா சொல்லு.
ராமாயி என்ன சொன்னான்னா இடியாப்பம் வைக்க சொன்னான்.
அது நல்லா சொல்றான்.
இடியாப்பம்
இடியாப்பம் புளிய சொன்னாலா? புளிஞ்சையா?
பின்னிஞ்சேன்.
ஆனா இடியாப்பம் சிக்கலா இருக்கும்
இடியாப்பம் சிக்கலாயிருச்சு.
தெரியும்ல, உன் மண்டையே சிக்கலாத்தானே இருக்கு.
கிடக்கு கிடக்கு.
ம் ம்
சரிங்க, தங்களுடைய அப்பா பெயர் என்ன?
பிரம்மா.
அப்பா
எங்க அப்பா தான் என் பிரம்மா.
பெரியப்பா.
பெரியப்பாவா? யார் எங்க அப்பா உனக்கு பெரியப்பாவா? ஏ
எனக்கு அண்ணன் வர வேணுப்பா.
ஏ நீ என் தம்பி தாண்டா.
அண்ணே அண்ணே, உங்க அப்பா செத்தது கூட வரமில்லையப்பா.
தாய் கத்தி முடிச்சவனே. யாரு எங்க அப்பா கடை செத்தாரு? அறிவு கேட்டவனே.
ஆனா நல்ல மனுஷப்பா உங்க அப்பா நல்ல.
யாரு நல்ல மனுஷனா? டேய் மனுஷனடா, எங்க அப்பா கடவுள்ரா.
ஆனா அப்படிப்பட்ட மனுஷன் எப்படி வேலை பார்ப்பாரு நினைச்சு பார்க்கலையே.
என்ன வேலை பார்ப்பாரு?
கருப்பாய் பொம்பளை கற்பழிச்சிட்டு போயிட்டாயா?
அந்த பொம்பளை விளக்கமாத்தோட தெரியுதா?
நாரப்பையில நாத்தப்படுத்தவனே கற்பாய் பொம்பளையும் கற்பழிச்சு போயிட்டான். யாரு எங்க அப்பனா? டே டே அப்புறம் என்ன அப்புறம் என்ன
இது மட்டுமா அது மட்டுமா அது மட்டுமா? அன்னைக்கு மூக்கவன் பொம்பளைட்ட முப்பதாயிரம் கடை வாங்கிட்டு போயிட்டான் எங்க அப்பன்.
மூக்க மாட்டோம் முப்பதாயிரம் கடை வாங்கினானா?
அந்த பொம்பளை விளக்கமாத்தோட தெரியுதா?
யார?
மகனை போய் பார்த்தா விளக்க மாத்திட்டு அடிக்கணும்ட்டு காசை கொடுக்குற கண்டால மனை காலை ஒடிக்க வாப்ப.
டே எவடா ஐயா நீ பிரம்மன்னா எந்த பிரம்மா நினைச்சு பேசுற?
பெரியப்பா,
பெரியப்பாவா? டே உங்க அப்பன் பெரிய பிள்ளடா, எங்க அப்பாட பிரம்மா? நீ எந்த பிரம்மான்னு நினைச்சுக்கிட்டு இருக்க நீ இப்ப?
உங்க அப்பா கொத்தனார் பரமன் தானே?
உடம்பு கொத்தனை வர உன் வாயில வச்சு பூச வேண்டியதேன். கொத்தனார் பொருள் கொத்தனார் பேரு பரமேண்டா.
அவர் இல்லையா?
டேய் அவன் கால் பிரிவு பரமே, விவரம் தெரியாம பேசிக்கிட்டு இருக்க. எங்க அப்பா தேவலோகத்திலே சத்தியலோகத்தில் இருக்கக்கூடிய படைக்கக்கூடிய கணவர் பிரம்மா.
சரி, நான் தான் தெரியாம சொல்லிட்டேன்.
ஒரு எழுத்து மாத்தி ஆளை கூட்டி கதையை மாத்தி விட்டானே. சே கற்பாய்
சரி, அம்மா பேர் என்ன?
கலைவாணி.
பெரியம்மா பெரியம்மா
டேய் முதி வாங்கி தேவைப்பட பண்ணி இப்ப எத்தனை போற?
பெரியம்மா
உங்க பெரியம்மா அறிவு கேட்டவனே, உங்க பெரியம்மா இங்கே இடம் இருக்கா கவட்டுக்குள்ள எத்தனை போற? ஆச்சையா என்னையா சொல்ற?
பெரியம்மா.
டேய் டேய் டேய். ஐயோ பெரியம்மா அங்கே இருக்கிற கூட்டத்துல. டேய் இங்க வாடா இங்க. ஐயோ அட
ஆனா அப்படிப்பட்ட பொம்பளைக்கு சாவு நினைச்சு வளர்க்கலையாத்தா?
வாடா இங்க. அங்க இருக்கிறவங்க உனக்கு பெரியம்மா சின்னம்மா எல்லாமே இருக்காங்க. இங்க வாடா இங்க. என்னடா உனக்கு பிரச்சனை?
பெரியப்பா அவ அப்பா
என்னடா இங்க வாடா இங்க. எங்க பெரியம்மா பாட்டு வந்தியாடா?
உங்க அம்மா நல்ல மனுஷிப்பா, நல்ல மனுஷி.
யாரு அம்மா? எங்க அம்மா நல்ல மனுஷனா?
உங்க ஆத்தாவதை எங்க அப்பைய வச்சிருந்தேன்.
பருத்தி முடிச்சோம். இங்க வாடா இங்க முதல்ல. எங்க
ஆனா அப்படிப்பட்ட பொம்பளை
ம்
போற மக்களை புளிய மரத்துல மோதி டம்முன்னு செத்து போயிட்டாளே.
யாரு யாரா உங்க பெரியம்மாவா?
பெரியம்மா பெரியம்மா,
இங்க வாடா இங்க. பெரியம்மா இல்லை, எந்த பெரியம்மாடா உனக்கு சொல்ற?
உங்க அம்மா பருத்தி பால் விற்கிறேன்.
பருத்தி போல உன் வாயில விட்டு ஊத்த வேண்டியதே. கூறு கட்ட குப்பு அவன் இல்லடா. எங்கம்மா கலைவாணிடா.
நான் நான் கண்மணி பொம்பளை நினைச்சேன்.
சரஸ்வதிரா கண்மணி. டேய், நீ வாய்க்கு வந்த பேரை போறன்னு சொல்லிக்கிட்டு உங்க ஆத்தா சின்னத்தால் பெரியத்தால் எடுத்துக்கிட்டுற.
இல்லை,
எங்க அம்மா கலைவாணி, கல்வி கதிபதியாகப்பட்ட நாவுக்கரசி, நாபடத்தை தமிழ் செல்வி, எத்தனை பேர்களுடைய என்னுடைய தாய்க்கு. அப்பேற்பட்ட சரஸ்வதி தான் எங்க தாய்.
நான் பருத்தி பாலை பொம்பளை நினைச்சேன்.
ம் சரி சரி இருக்கட்டும். அவட்ட வாங்கி வாங்கி குடிச்சு ஞாபகம்.
ஆமாம்,
நல்லா வாங்கி குடி, நல்லா புத்தி வரட்டும். உங்க தெம்பு கொஞ்சம் உடம்பு ஊறும்டா.
நானும் ஆத்தாடி வர்றப்ப கூட பருத்தி பால் தான் வாங்கி குடிச்சேன்.
சரி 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 சரி.
வந்து
இவ்வளவு விஷயமா என்னை பார்த்து கேட்குறீங்களே, நீ யாரு?
ஆமாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் எங்கள் அப்பா பிறந்தது மதுரை சிந்தாமணி பக்கம் சத்யா நகர்.
ம் யார் உங்க அப்பா பிறந்தாரா? சரி, யாருக்கு?
ஆ, எங்கள் அப்பத்தாவுக்கு.
உங்க அப்பத்தாவுக்கு மட்டுமா?
ஆ, எங்கள் அப்பச்சி குச்சு குச்சு.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல. சரி, அப்புறம்
எங்கள் அம்மா பிறந்தது திருப்பாச்சேத்தி பக்கம் தூதை.
அட்ரஸ் கொடுக்குறேன் பாருங்க இப்போ.
அப்போ பாருங்க, எங்கள் அப்பாவுக்கு பழம் அடைக்கிற வேலை, எங்கள் அம்மாவுக்கு நூறு நாள் வேலை.
ம் நூறு நாள் வேலையா?
ஆமாம்,
எண்பத்தெட்டுல கடை நூறு நாள் வேலை வந்துச்சு.
அப்போ பார்த்தாங்க பார்த்தாங்க
இந்த ஓ இந்த வெட்டி ஓட்டு ஓட்டுன செப்புல அந்த போகிற உனக்கு
நூறு நாளைக்கு வேலைக்கு போச்சு எங்கள் ஆத்தா. நூறு நாள், நூறு நாள் அதான் சொன்னேன்.
அப்படி சொல். ஆ, அதுக்கு மேலே முடியல.
அதுக்கு மேலே முடியலை, நூறு நாள் மேலே பார்க்க முடியல.
சொல்லு சொல்லு சொல்லு.
எங்கள் ஆத்தாவுக்கு நீர் கெடுப்பு. அதனால
ம் நீர் கடுப்பை ஏற்றிக்கிட்டு இருக்கப்ப
எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை பார்த்து லுக்கு காதல் உண்டாயிருச்சு.
என்ன லுக்கா?
காதல் காதல்.
ஆ
அப்போ பாருங்க, எங்கள் அம்மா சொல்லிருச்சு, எவ்வளோ நாளைக்கு தான் அப்படி காதல் பண்ணிக்கிட்டே இருப்ப, கல்யாணத்தை முடிக்கணும், பரிசம் போட வாங்க அப்படின்னு சொல்ல. எங்கள் அப்பா ஒரு வண்டியை பிடிச்சிக்கிட்டு,
இவா திரும்ப இங்கிட்டு பாடுறா. உன்கிட்ட என்ன கேட்டேன்?
அதைத்தான் சொல்ல போறேன், யாருன்னு கேட்டீங்கல்ல, ஆ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல
ஓ, அதைத்தான் சொல்ல வந்தியா? சொல்லியா சொல்லு. போடா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு உங்கள் ஆத்தாலும் உங்கள் அப்பா முது பண்ணேன். ஏடா நான் யாரான்னு கேட்டால் உன் பேர் என்ன, ஊர் என்ன, எந்த ஊரு, உங்கள் அப்பா அம்மா யாரு அப்படி சொல்ல சொல்கிறானா? ஆயிரம் எங்கிட்ட வந்து கதை எடுக்கிற நீ
அதை தாங்க சொல்ல வரேன்.
சொல்லியா?
இருங்க, நோட்டு மறந்துட்டேன், உள்ள வச்சுட்டு.
டேய் இங்கே வாடா இங்கே.
எங்கள் அப்பா தாவுக்கு நாளைக்கு பிரசவம்,
அப்பத்தாளுக்கு நாளைக்கு பிரசவமா?
பிஸ்கட்டு வாங்கிட்டு சொல்லிச்சு.
ஏண்டா அப்பத்தாளுக்கு பிரசவத்துக்கு? சரி சரி பத்திரமா வச்சுக்கடா.
எங்கள் அப்பா தாவுக்கு பல்லு இல்லை முண்டைக்கு.
அதனால நீ தின்று.
இந்த பிஸ்கட்டை கொடுத்தோம்னா பத்து நாள் வச்சு திங்க.
ம் ஏன்னா ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, குரத்தி பிள்ளை பக்கம் குறவன் காயங்கருப்பட்டி திண்டாட்டான்னு சொல்லி. அந்த மாதிரி அது இவங்க அப்பத்தாளுக்கு பிரசவமா இவன் திங்கிறான். நல்லா திண்டு போடா.
பரிசம் போட வான்னு சொன்னவே எங்கள் அப்பா வண்டியை பிடிச்சிக்கிட்டு
ஏய் டேய் கேட்கிற நீ யார்? அதுக்கு போது பதில் சொல்லு.
மனுஷன்
நீ மனுஷனா இல்லை மாடாடா?
மனுஷன்.
அப்படி கேட்டா தான்டா நான் மனுஷன் சொல்லணும். நான் அப்படி கேட்கலையே.
ஆ
நீ யார்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
ஏய் எண்பத்தெட்டு அதோட வாயை புத்து விஷயத்துக்கு வா.
ஏன் எழுபத்தஞ்சு எங்கள் அப்பா சொல்லிட்டாரு. ஆமாப்பா ஆமாப்பா, எழுபத்தஞ்சில் தான் எங்கள் அப்பா தான் வயசுக்கு வந்தார்.
அதுக்கு அஞ்சு வருஷம் உங்க அப்பத்தா சமைஞ்சிட்டா.
ஆமாம்,
ஆ சரி சரி, தெரியும் தெரியும். ராமாயி சமைஞ்சிட்டா, ராமாயி வயசுக்கு வந்துட்டா அந்த கதை.
ராமாயி ராமாயி. ஆமாம்,
சரி சரி சொல்லுங்க. யாரா நீ?
முன்னொரு காலத்தில்
செருப்பு அடி வாங்கினியா? அப்புறம்
என் பேர்
சோத்தை திண்டா தெரியும், நாரப்பே தானே நீ அப்படின்னு யாரும் சொல்லிடக்கூடாது. நல்ல விளந்த பதில் சொல்லணும்டா. ஏன்னா உனக்கு சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. சொல்லிடுவீல? சரி சரி சொல்லு சொல்லு. எப்படா சொல்லுவ?
ஆ ஏ
இதைத்தானே சொல்ல கேட்டேன் நான். கேட்கறத கேட்டால் சொல்றது சொல்லணும், சொல்றது சொன்னா கேட்க.
ஓடி ஒழுங்கா இருந்துட்டா இன்னைக்கு அப்புறம் பொறுமையா இருக்க மாட்டேன். மஞ்சமாக பொழந்துடு பொழந்து என்ன வாக்கு
உன்னை போற போக்கில் கொல்லங்குடி கூட்டி போறேன். அவ தாண்டா வெக்காளி எங்க தாண்டா இருக்கா?
அங்கதான் இருக்கு.
ஆ இது என்னடா அது?
இது வேற ஒன்றும் இல்லை, எங்க அப்பச்சி தண்டாடா.
ம் ஏன் அதை பிடிக்கிற?
ஏன் அதை பிடிக்கிறேன்னு அடிக்கொருக்க எனக்கு காக்கா வலிப்பு இருக்கு.
ஓ அப்படியா?
எங்க அப்பச்சி சொல்றாரு, எனி டைம் என் சாமானை பிடிச்சிக்கிட்டே இருறாண்டாரு.
சரி சரி சரி. இப்போ யார் சாமியா?
அப்பச்சி சாமா
நல்லா இருக்கு, வீங்கி போய் கிடக்கு.
தைலம் தேய்ச்சேன் என்ன வத்தாம கிடக்கு.
சரி நல்லா உருவி விட்டுக்க. சரி இங்கே வரும்போது சத்தம் கேட்டுச்சே.
இது அதுவும் போக எங்க அப்பச்சி சித்திரத்தில் திரி எடுப்பாரு.
ம் அது மாதிரி தான்டா இருக்கு.
இப்படி வச்சுக்கிட்டு கோவிந்தோ
ஆமாடா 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 ஆமாடா. அழகு தண்ணி பிச்ச போது.
அன்னைக்கு சீமத்தண்ணி ஊற்றி பொருதி விட்டு பார்த்தாலும் இரும்பு முண்டை எரியலை.
சரி உங்கள் பேர் என்ன?
என் பேர் வீரதேவன்.
சரி வரும்போது சத்தம் கேட்டுச்சே, யார் அது?
தங்கை என் தங்கச்சி வள்ளி.
அதே பேர் என்ன? வள்ளியா?
பெயர் வள்ளி.
ஆ வந்திருக்கா? அப்ப வர சொல்லு.
வந்திருக்காங்க.
இன்னும் பல பேர் கேட்டது யான் பல
ஆ இன்னும் குரல் என்ன கேட்டுச்சா?
ஆ ஆமா ஆமா ஆமா.
அது கேட்டது வேற ஒன்றுமில்லை.
ஆ
சாத்தினி அப்பா உள்ள படுத்து கிடந்தே விதரில் அற மிதிச்சுட்டாங்க.
ஆ யாரு?
மெம்முண்டா வான்னு கச்சிருக்கா சாத்தினி.
அப்படியா? இப்ப எங்க ஆளு?
ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போயிருக்காங்க.
சரி வர சொல்லு. மற்ற ஆளுகளை வர சொல்லியா?
வரமாட்டாரு. அதால வர சொல்ல
ஆ
எப்போ
யாரு ஏப்பு?
எங்க அப்பச்சி பாட்டம்
ஆ சரி சரி. எங்க இருக்காரு? கூப்பிடு கூப்பிடு.
அவருக்கு ஒரு நாலு நாளாக வகுத்தால வரமாட்டோம்ட்டாரு.
ஐயா ஆ இப்போ அவரு அவர் இங்கே இருக்காரு.
அவர் அங்கிட்ட பெரிய ஆஸ்பத்திரி.
சரி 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 சரி. அந்த ஆ பல தூரம் கேட்டுக்கிட்டே இருக்கேன்
இன்னொரு சத்தம் கேட்டுச்சு, அது கேட்டீங்களா? ஆ அது
இல்லையா? ஏ சும்மா சொல்லியா, வெக்கப்படாதடா. ஏ வெக்கத்தை கொஞ்சம் கக்கத்தில் வச்சுக்கய்யா.
அது
ஏன்டா வாய் இப்படி போகுது?
இங்க வாங்க.
உண்மையிலே தானா? எனக்கு தெரியும், நீ ஏதோ ஒரு ரகசியம் சொல்ல வந்த போது சொல்லி அப்பயே நினைச்சிட்டேன், இதுக்கு நீ சரிப்பட்டு வர மாட்ட.
என்னங்க
என்னையா?
வருவேன்.
டேய், அதுக்கு நீ சரிப்பட்டு வர மாட்ட.
ஏன் பெரியப்பா சரிப்பட்டு வர மாட்டேனா? ஆ
உங்களுக்கு தெரியாது, அதுக்கு அவன் சரிப்பட்டு வர மாட்டேன்.
என்னப்பா அப்போ இப்படி சொல்றீங்க?
ஆமா,
லேசா மருந்து இருந்தாலும் கொடுங்களேன் லேசா.
லேகியம் கொடுத்தாலும் உனக்கு சரிப்பட்டு வராது.
இல்லையா? அது
இல்லை
ஆ
வந்துருச்சு வந்துருச்சு வலுப்பு அப்படித்தான். சரி, அப்ப இங்க உன்னுடைய ஆளுங்க.
யாழை பார்க்கணும்.
டேய், அந்த ரகசியத்தை சொல்றான். அந்த அந்த ஆள் இருக்கிறதுக்கு என்னடா காரணம்?
அத அனுப்புறது
ம், அப்படித்தான் செய்வியா?
தொட்டு நக்கிட்டு விட்டு இப்படி ஊரா மணி
வேலையெல்லாம் இல்லை. ஆ சரி சரி, இருக்கணும்.
வேலை பார்க்க விட மாட்டீங்க.
நல்ல வேலை அதே செஞ்சு இல்லைன்னு பார்க்குற கூட போயிடாத.
ஆமாம்மா பார்க்கணுமா?
இப்போ அந்த பெண்மணி நான் பார்க்கலாமா? ம்,
கணேஷ் இருந்தால் கொடுங்க கொஞ்சம்.
சீ, அந்த பழக்கம்லாம் எனக்கு கிடையாதியா. கணேசனை வணங்குவேன், கணேசனுடைய புகழ் பாடுவேன், கணேசனை போட்டி புகழை பாடி இந்த உலகத்தில் பரவசமாக இருப்பேன்.
ஆ
தவிர நீங்க சொல்றதெல்லாம் கிடையாது.
ஆன்சாவது கொடுங்களேன்.
செருப்படி வாங்க போற நீ இப்ப.
லுலுப்பு
ஏய், அதுக்கெல்லாம் எனக்கு வேலையே இல்லை. நான் கிடையாதியா.
அதுவும் இல்லையா? பீடியாவது கொடுங்க.
ம், சுருட்டு தான் இருக்கு.
அன்னைக்கு இப்படி தான் சொன்னீங்க, சுருட்டு இருக்கு சுருட்டு இருக்குன்றீங்க.
ம், அங்கே இருக்கியா? இங்கே இல்லையா?
நான் அன்னைக்கு வாயில வாயில வச்சு பார்த்தேன், சுருட்டாச்சா?
நான் அந்த வியாபாரியா? ஏய், உண்மையிலேயே உண்மையிலேவா?
ஆமாம்.
பயங்கரமான இருப்பேன் போல தெரியுது.
ம் புகை மட்டும் வர மாட்டுதியா.
பத்த வச்சாத்தானே வரும்.
நானும் பல தீ அடியில் இதை கொடுத்து பற்ற வச்சு பார்த்தேன், வைக்க கொடுத்த வச்சு அப்பயும் பிடிக்க மாட்டுது.
எதை பிடிச்சி? அப்போ உனக்கு வந்து சுருட்டை வந்து பக்குவமாக வைக்க தெரியல.
வைக்க தெரியலையா இழுக்க தெரியலையான்னு தெரியலை.
நல்லா இழுத்து பாரு.
இழுத்து பார்த்தேன் வர மாட்டுது.
ஆ, எது வரல? வர்ற நேரம் தான்டா வர்றேன்.
போக போக.
ம், சரி, கலகம் பண்ண கலகத்தின் வாயில உலகத்தை என்ன கருத்து சொல்லணும்.
சரிங்க சாமி, ஆளை பார்க்கணும். ஓ ஓ
என் பையன் நாரதன், அதனால இந்த இடத்துல உங்களை சந்திக்கணும், வாழ்த்துறது என் கடமை. அதனால உங்களை பார்க்கலாமா?
பார்க்கணுமா?
ஆமையா, வர சொல்லு.